சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். பாபாவுக்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம். தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
டீ குடிக்கிறாங்க, போய் குடிச்சிட்டு வாங்க, ரெஸ்ட்டு.
நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். விஸ்வரூப ஆஞ்சநேயர். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். இங்கு நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு குருவாழ்க குருவி. சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவே துணை. சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள் புறத்தில். சாய்ராம்.
பால் சொம்புங்க, பஞ்சாமிர்தம் கொடுங்க, இந்த பால் கொடுங்க. யாருமே கொடுக்கல.
விடாமுயற்சி, நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க. காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுபுறத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
நீங்க அங்க
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் வாய்ப்பை பெறுகிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் பெறுகிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை. ஆ. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய் துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராம காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி குருவே துணை. சாய்ராம் துணை. நம்பிக்கை, பெருமை, விடா
ம் போவோம் போவோம். பாலாபிஷேகம் பண்ணிட்டோம். நாங்கள் ஆ.
குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அமைந்துள்ளது. பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி.
நல்லதை நினைங்க. எப்ப வெந்நீரா?
பன்னீர்.
கூட, இங்க வா, இங்க வா. கீழே.
ம் அடிக்க கூடாது, தீர்த்தம்னா தெளிக்கணும்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. எங்களுடைய பதினோராம் ஆண்டு ஆரம்பிக்கிறது. கஞ்சி இந்த கஞ்சி வார்க்கும் பணி பதினோராம் ஆண்டு ஆரம்பிக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த கஞ்சி வார்க்கும் பணி இந்த கஞ்சி வார்க்கும் பணி பதினோராம் ஆண்டு ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் பதினோராம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. பதினோராம் ஆண்டு தொடக்கம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வம் சர்வதரம் தியாயஸ்வரம் சதிமோப சதுரீத சத்வர தம் ஸ்ரீமன் நாராயண விரத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரிய அனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண நக்ராம விசேஷ யாமகுண விசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மியா அஸ்த நட்சத்திர உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ரா நட்சத்திர விஷய
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர வாங்கம்மா.
சக்திவேல் ரோஹன் நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் துருவ நட்சத்திர விஷய
ஹரிகிருஷ்ணன் திருவள் நட்சத்திரம். சரண்ராஜ் காயத்ரி புனர்பூசம்.
சரண்ராஜ் கேட்ட நட்சத்திர விஷய காயத்ரி புனர்பூச நட்சத்திர விஷய ஈஸ்வரி கிருத்தியா நட்சத்திர விஷய சூரியகுமார் பூஷ நட்சத்திர விஷய ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய தாகிரா உத்திரட்டா நட்சத்திர விஷய
ஈஸ்வரி கெட்டியான். சூரியகுமார் பூசம். சாஹிரா. என்ன வேணும்?
மாதவி மாதவி சங்கர் கணேசா
திரியெல்லாம் குத்து தண்ணி
சுரேஷ் சுதாகர் விஷயம் ஹர்ஷி ஆருத்ரா நட்சத்திர விஷயம் சர்மிளா ஸ்ரீ அஸ்தா நட்சத்திர விஷயம்
இருக்கிறீங்க. பேர் நட்சத்திரமா தெரியல, பேர் நட்சத்திரமா தெரியல. சித்திரவல்லி.
சித்திரவள்ளி நமிஷ சிங்கார நமிஷ
சிங்காரம். ஸ்ரீராம் பிரகாஷ் ரோஹிணி நட்சத்திரம்.
ஸ்ரீராம் பிரகாஷ் ரோஹிணி நட்சத்திர விஷயம்
ரோஹிணி வந்து காவியா மிருகசீரிஷம். காவியா மிருகசீரிஷம்.
காவியா மிருகஸ்ரீ நட்சத்திர விஷயம் ஓவியா வினோத்குமார் புற நட்சத்திர விஷயம் திவ்யா துருவ நட்சத்திர விஷயம்
மதிவாணன் சுவாதி. மதிவாணன் சுவாதி.
பதிவானன் சுவாதி நட்சத்திர விஷயம் மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம் அஜய்குமார் பரண நட்சத்திர விஷயம்
மஞ்சுளா மகா நட்சத்திரம். அஜய்குமார் பரணி நட்சத்திரம். ஜீவிதா உத்திராட நட்சத்திரம்.
ஜீவிதா உத்திராட நட்சத்திர விஷயம்
சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
சம்பத் குமார் மூல நட்சத்திரம் பிரவீண ஜென்ம நட்சத்திரம் சுதர்சன் பூச நட்சத்திர விஷயம் சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திர விஷயம் ம் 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 பிரபாகரன் ஆயில் நட்சத்திர விஷயம்
நீங்க எப்படி ஏன் தண்ணி ஆயிட்டு சண்முக பிரியா கேட்ட.
மூர்த்தி சித்திர நட்சத்திரம். மூர்த்தி சித்திர நட்சத்திரம்.
மூர்த்தி சித்ரா நட்சத்திரம்,
கார்த்தி சுவாதி நட்சத்திரம்.
கார்த்தி சுவாதி நட்சத்திர விஷயம், அபிராமி அனுஷ நட்சத்திரம், தர்ஷினி யோகன் நாமிஷ,
அபிராமி அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம். தர்ஷினி இது யோகன்.
பாண்டியன் கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர பாண்டிய நாமிஷ,
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம். இந்திரா ரிஷபராசி கார்த்திகை
கார்த்திகை நட்சத்திரம்.
என்ன
கவிதா எங்க சொல்லியாச்சா?
அதுதான் கவிதா அங்க இருக்கு.
எல்லாம் சொல்லியாச்சா?
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
பொழுது உள்ள விக்னேஷ் தானே? விக்னேஷ் ரோஹிணி நட்சத்திரம், அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷயம், அருண்குமார் அவிட்ட நட்சத்திர விஷயம்,
அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். கவிதா துளாராசி.
துளாராசி துளாராசி சுவாதி நட்சத்திரமா இல்லை வேறதா?
விஜய நட்சத்திரம்.
ஒண்ணுமே தெரியாது.
இங்க வாங்கினது இல்ல.
இங்க திருக்கடையூர்ல கொடுத்தாங்க.
திருக்கடையூர்ல எடுத்து சாமியை கும்பிடுங்க.
தட்சிணாமூர்த்தி தந்தார மகாபகம், சாகர சாயிய நமகாபகம், பண்டர விட்டலே மகாபகம், வேங்கடஸ்மரணை நமகாபகம், கிருஷ்ணராம சோமார்திருபாய் நமகாபகம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபகம், பிரவிபிணி தீர்ப்பாய் நமகாபகம், மதங்களை கடந்த மகானே நமகாபகம், நாகசாயிய நமகாபகம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபகம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபகம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபகம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபகம், உள்ளத்தில் ஒளி நமகாபகம், ஆனந்தமயமானவரை நமகாபகம், சரணடைந்தோரை காப்பறை நமகாபகம், யாம் இருக்க பயமின் என்பவரை நமகாபகம், சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபகம், மாயை விரட்டுவரை நமகாபகம், கந்திஸ்ரீ வில்லி சூன்யம் தீர்ப்பை நமகாபகம், பிரம்மஜனம் அழிப்பறை நமகாபகம், குருவார தேவாய நமகாபகம், சம்சார பயங்களை போக்குவரை நமகாபகம், துணியின் உதய மருந்தன்பாய் நமகாபகம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபகம், எளிமை வடிவானாய் நமகாபகம், அன்னதானமே பிறதற்கு மருந்தன்பாய் நமகாபகம், கூட்டு பிரார்த்தனை குளம் வைப்பாய் நமகாபகம், உன்னை படலம் பற்ற வைத்தாய் நமகாபகம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபகம், அன்னவசனால் அருள் கொடுப்பாய் நமகாபகம், கோதாரி எழுதியவர்கள் கொண்டாய் நமகாபகம், கூட்டி மாலை அலங்கரிக்க மலை நமகாபகம், வியாழபஜல் எண்ணிக்கும் வியாழமூர்த்தியை நமகாபகம், பரதவரமாச்சாரிய நமகாபகம், கண்கண்ட தீமை கணபதியே நமகாபகம், பாரிஜாத மலரை கற்பகத்தவே காமதருவி நமகாபகம், தன்வினை நோய் இருக்கும் தன்வந்திரியே நமகாபகம், மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபகம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபகம், ராஜாராம நாமமே தாரக மந்திரன் காபம், அன்பு கருவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம், சகலமும் சத்குரு சாயமே நமகாபம், சத்குரு சாய்நாதாய நமகாபம், நானாவிதகுலபத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி.
இந்த அம்மா வேற பார்த்துக்கிட்டே இருக்கு, தெரியாம சொல்லிட்டு வர.